Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதம் என்ன தலைப்புல நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம்? எச்சரிக்கையாய் இருங்கள். மத்தேயு பதி பதினெட்டாம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை ஆண்டவர் இன்றைக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தமாய் சொல்லுகிறார். என்ன சொல்றார் பாருங்க, இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் பரலோகத்திலே என் பரம பிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஒருவரையும் அற்பமாய் எண்ணக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய முறை ஒண்ணும் இல்லாதவர்களை பார்த்தா, எளியவர்களை பார்த்தா, இல்லைன்னா ரோட்ல கிடக்கிறவங்களை பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அற்பமாய் என்றோம். நம்மளுடைய முகம்லாம் சொல்லிச்சிருவோம், ஒரு ஆக்ஷனை காமிப்போம், என்னவோ நம்ம கிட்ட தான் எல்லாமே இருக்குன்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவங்கள அற்பமா எண்ணாத, அவர்களுக்கான தேவதூதன், அவர்களுக்குரிய தேவதூதன் everyday they will visit the God of the heaven. அவ ஆண்டவர் பரமபிதாவை அவங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்களா, அவங்க விசிட் பண்ணுவாங்களாம், அவங்க போய் அங்க கவுண்ட் கொடுப்பாங்கன்றதை நம்ம இங்க பார்க்கலாம். அதுதான் அங்க சொல்லியிருக்குது, தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஸோ நீங்க நினைச்சுக்கிறீங்க மற்றவங்களை அற்பமாய் எண்ணினீங்கன்னா, மற்றவங்களை அற்பமாய் நடத்துனீங்கன்னா யாருக்கும் தெரியாதுன்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவங்களுக்காக நியமிக்கப்பட்ட தேவதூதன் பரமபிதா கிட்ட டெய்லி போய் நம்மளை பத்தி சொல்லிட்டே இருப்பாங்களாம், நம்ம பண்ற காரியங்களை அவங்க சொல்லி கொண்டிருப்பாங்களாம். அதனால ஜாக்கிரதையா இருங்கள். ஹல்லேலூயா. வசனம் என்ன சொல்கிறது? அற்பமாய் எண்ணாதபடிக்கு. மற்றவங்களை அற்பமாய் என்னாலே எச்சரிக்கையா இருன்னு சொல்றாரு. அப்ப அற்பமாய் நடத்தினா நம்ம எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கணும் யோசிச்சு பாருங்களேன். யாரையும் அற்பமா எண்ணாதீங்க. ஆஹ் இதுக்கு மண்டையில மசாலாவே கிடையாது, இதுக்கா படிப்பு ஏறவே ஏறாது, இதுவா யூஸ்லெஸ், இது எதுக்கும் உதவாது, இது அப்படிதான், இது எத்தனை வாட்டி சொல்லி கொடுத்தாலும் இது மண்டையில ஏறாது. யாரையாவது அற்பமா நினைக்கிறீங்களா? அவங்க ஆண்டவருடைய சாயலின்படி படைக்கப்பட்டிருக்காங்க. யாராவது பார்த்து பாரு எவ்வளோ குண்டா இருக்கு, பாரு எவ்வளோ எவ்வளோ க கருப்பா இருக்கு, எவ்வளோ அது கண்ணை பாரு, அது பல்ல பாரு, அது கையை பாரு, அது காலை பாருன்னு சொல்றீங்களே, எல்லாமே அவருடைய சாயலின்படி அவருடைய ரூபத்தின்படி படைக்கப்பட்டிருக்காங்க. அப்ப நீங்க யாரை அற்பமா என்றீங்க? ஆண்டவருடைய கரத்தின் கிரியைகளை நீங்க அற்பமா என்றீங்க. இன்னைக்கு நம்மளை மாத்திக்கலாம். மற்றவங்களை அற்பமாய் எண்ணக்கூடாதான், மற்றவங்களை அற்பமாய் பார்க்கக்கூடாது, மற்றவங்களை அற்பமாய் நடத்தக்கூடாது, மற்றவங்களை அற்பமாய் செயல்படுத்தக்கூடாது. இன்றைக்கு நம்ம ஒரு பொருத்தனையோடு இந்த நாளை நம்ம முடிக்கலாம். ஆண்டவரே, எத்தனை பேரை அற்பமாய் எண்ணியிருக்கேன், ஐயோ என் ஆஃபீஸில் ஒன்று இருக்குது, அது எதுக்குமே உதவாதுன்னு நான் எத்தனை வாட்டி பேசியிருக்கேன். யாராவது ஒருத்தவங்களை பார்த்தோன்னா, டாய்லெட் கழுவுறவங்களை பார்த்தா, இல்லை மற்றவங்களை லேபர்ஸை பார்த்தானா நம்ம எவ்வளோ கேவலமாக நடத்துகிறோம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, ஒருத்தரையும் இந்த சிறிய யாரையும் அற்பமா எண்ணாத, எண்ணுனாலே எச்சரிக்கையா இருன்னு சொல்றாரு. இன்றைக்கு நம்மளை மாற்றிக்கொள்ளலாமா? அவங்களுக்கான தேவதூதர்கள் நம்மளை பத்தி நெகட்டிவ் சொல்றதை காட்டிலும் நம்மளை பத்தி பாசிட்டிவா சொல்லட்டுமே. அவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாம். அவங்களையும் நம்மளுக்கு ஈக்குவலா அவங்கள நினைச்சு அவங்கள அவங்கள பார்க்கும்போது சந்தோஷமா ஒரு சிரிப்பை சிரிச்சு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா சொல்லி நம்ம பாட நம்மளுடைய வேலையை பார்க்கலாமே. இன்னைக்கு நம்மளை மாற்றிக்கொள்ளலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, நாங்கள் எத்தனையோ நபர்களை அற்பமாய் எண்ணின எண்ணினது உண்டு. இன்றைக்கு நீங்க எங்ககிட்ட ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுத்துருக்கீங்கப்பா. நாங்க மாற்றிக்கொள்றோம்ப்பா. நாங்க யாரையாவது அற்பமா நினைச்சிருந்தா எங்களை நீங்க மன்னிச்சிருங்கப்பா. அப்பா, அவங்களுக்கான தேவதூதர்கள் எங்களை குறித்து பரமபிதா கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க ஆண்டவரே, நெகட்டிவா தானே சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கு நாங்க எங்களை மாற்றிக்கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்களை நாங்க தெரிந்தோ தெரியாமலையோ யாரையாவது அற்பமா எண்ணியிருந்தால் தயவாய் மன்னிச்சிருங்கப்பா. இந்த நேரத்துல இருந்து ஆண்டவரே நாங்கள் மற்றவர்களையும் ஈக்குவலாக நினைக்க கிருபை செய்யுங்க. நீங்க பார்க்கிறபடி நாங்களும் மற்றவர்களை பார்க்க, நீங்க மற்றவர்களை நடத்துறபடி நாங்களும் மற்றவர்களை நடத்த எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த நாள் எங்களுக்கு மாற்றத்திற்கான எச்சரிப்பின் சத்தத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அந்த மாற்றத்தின் நாளாய் இந்த நாள் அமைவதாக. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. யார் யார் கால் வலி, கை வலி, மூட்டு வலி, நரம்பு வியாதிகள் ஆண்டவரே, யார் யார் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறாங்களோ உம்முடைய கருணைக்கரம் நீட்டப்படுவதாக. கால் வலியிலிருந்து விடுதலை கொடுங்க, கை வலியிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. எச்சை முழுங்க முடியாதபடி நாக்கிலே யாருக்கோ ஒரு ஆஹ், அதாவது அச்சரம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி நாக்கிலே நாக்கிலே ஆண்டவரே வந்திருக்கிற அந்த புண்க புண்கள் எல்லாம் மாறுவதாக அப்பா. இந்த நேரத்துல ஆண்டவரே அந்த மவுத் அல்சர் எல்லாம் மாற்றமாகட்டும் ஆண்டவரே, சுகமான சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே இந்த ஜபத்திற்கு பின்பு ஆண்டவரே அவர்கள் சுகத்தை பெற்று சாட்சியை ஆண்டவரே எழுதி அனுப்ப உதவி செய்யுங்க அப்பா. அப்பா உங்களுடைய ஊழியம் ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தை மட்டும் ஆண்டவரே பிரகடனப்படுத்த கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதும் எச்சரிக்கையா இருக்க கிருபை செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.